வணக்கம். இப்போ நாங்கள் SIDP project தான் பண்ணியிருக்கோம். எங்கள் குரூப் பேர் NSSB creators. நாங்கள் இப்போ ஒரு கருவி கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த கருவி பேர் தூய்மை பணியாளர்களுக்கு எளிதாக உதவும் கருவி. இதை ஏன் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம்னா, நாங்கள் தினம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். வெளியில் போகும்போது தூய்மை பணியாளர்கள் இந்த மாதிரி பெரிய கம்பு விளக்கமாறுலாம் வச்சு கூட்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படி அவங்க ரொம்ப நேரம் கூட்டும் போது அவங்களுக்கு கை வலிக்கும், உடம்பு சரியில்லாமல் போகுது. அந்த குப்பையெல்லாம் அவங்க வந்து தொட்டு கூட்டும் போது அவங்களுக்கு நிறைய உடம்பு சரியில்லாமல் வருது. ரொம்ப நேரம் 2 மணி நேரம் 4 மணி நேரம் கூட்டும் போது அவங்களுக்கு வந்து டயர்ட் ஆகிடுறாங்க. இவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஏதாவது கருவி ஏதாவது கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ என்னன்னா, சைக்கிளையும் அவங்க கூட்டுற அதே விளக்கமாறு கம்பை வச்சு தான் சைக்கிளில் அவங்க கூட்டுற அதே விளக்கமாறு கம்பை இப்படி கட்டிட்டோன்னா நம்ம சைக்கிள் ஓட்டும் போது ஆட்டோமேட்டிக்காக விளக்கமாறு அப்படியே குப்பையை ஃபுல்லு குமிச்சுக்கிட்டே வந்துடும். இப்போ நாங்கள் கண்டுபிடிச்சிருக்க கருவிக்கு கூட்டுறதுக்கு ஆள்லாம் தேவையில்லை. இப்போ சைக்கிள் ஓட்டுறதுக்கு ஒரு ஆள், சைக்கிள் ஓட்ட தெரிஞ்ச ஒரு ஆளும், அப்புறம் குப்பையை அள்ளுறதுக்கு ஒரு ஆள், ரெண்டே பேர் போதும். இதை வந்து அவங்க வேலை செய்கிறத பொறுத்து இருக்குது. அவங்க அதிகமாக வேலை செய்கிறது அவங்க ஓட்டுறதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இதை ஓட்டும் போது இதை ஓட்டுறதுக்கு ஒரு ஆளும் அள்ளுறதுக்கு ஒரு ஆள் தான். அப்போ அவங்க வந்து குப்பையெல்லாம் நல்லா கையில் தொட்டு ரொம்பலாம் அவங்க வேலை பார்க்க தேவையில்லை. சைக்கிள் ஓட்டும் போது நார்மலாக ரோட்டில் எல்லாரும் போகிற மாதிரி தான் அவங்களும் அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்கலாம். பைக்கில் எல்லாரும் போகிற மாதிரி அவங்களும் சைக்கிள் ஓட்டிக்கிட்டே வேலை பார்க்கலாம். இது அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்னு நினச்சி நாங்கள் இந்த கருவியை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம்.
தூய்மை பணியாளர்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இந்த மாதிரி வேலை பார்க்கறதுனால அவங்களோட உடல் ரொம்ப பாதிப்படையுது. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து டெய்லியும் அந்த விளக்கமாறு பிடிச்சிக்கிட்டே வேலை செய்யறனால அவங்க முதுகு குனிஞ்சிக்கிட்டே வேலை செய்யறனால அவங்களோட முதுகு, ஷோல்டர் இந்த மாதிரி அதிகமாக அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து உடல் நலம் வந்து பாதிப்படையுது. அதுக்காக எளிமையாக இருக்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த கருவி செய்கிறோம். அதுக்கப்புறமா வந்து தூய்மை பணியாளர் வந்து அதாவது அந்த துர்நாற்றத்திலே கூட்டும் போது அவங்களுக்கு வந்து மூச்சழற்சி இந்த மாதிரி மூச்சு விடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கிறதுனால நாங்கள் இந்த கருவியை நாங்கள் எளிமையாக நாங்கள் செய்கிறோம்.
நம்ம வந்து என்னதான் குப்பை தொட்டி இருந்தாலும் ரோட்டில் வந்து அசால்ட்டாக குப்பையை போட்டு போயிடுறோம். அதே இது வந்து நம்ம குப்பை தொட்டியில் எடுத்து குப்பையை போட்டுட்டோம்னா அதை வந்து கார்ப்பரேஷன்காரங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அவங்களும் நம்மள மாதிரி மனிதர்கள் தான். அதனால் அவங்க மதித்து நம்ம குப்பை தொட்டியை குப்பையில் போடுறது தான் நல்லது.
இப்படி தான் இந்த கருவி வந்து வேலை செய்யும். இது குப்பையை நல்லாவே சுத்தம் பண்ணும். இதை வந்து அள்ளுறதுக்கு இன்னும் ஒரு ஆள் இருந்தால் மட்டும் போதும். இதை குப்பை அள்ளுறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் மட்டும் போதும். இது கண்டிப்பாக தூய்மை பணியாளர்களுக்கு எளிதாக உதவும் நாங்கள் நம்புகிறோம்.
நன்றி.